Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆன உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லா கதைகளுமே நல்ல நல்ல கதைகளாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு வாத்தியார் sujatha அவர்கள் எழுதிய குமாரசாமி ஒரு சோஷலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான சிறுகதை. அவர் எழுதுனதுல கண்டிப்பா இது ஒரு வித்தியாசமா இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்கலாமா? குமாரசாமி ஒரு சோஷலிஸ்ட். டாக்ஸி ஓட்டி கொண்டிருந்த குமாரசாமி தற்போது திரு ஆதிமூலத்தின் நம்பிக்கைக்கு பாத்திரமான காரியதரிசி ஆனதை சில வரிகளில் சொல்லிவிடலாம். அவனுடைய டாக்ஸியில் ஒரு தடவை பிரயாணம் செய்த போது ஆதிமூலம் தன் பர்ஸை மறந்து விட்டு சென்று விட்டார். அதை அவர் வீடு தேடி திருப்பி வந்து கொடுத்துவிட்டு பணிவுடன், எல்லாம் சரியா இருக்கிறதா எண்ணி பாருங்க சார் என்று சொன்னான். ஆதிமூலம் மிகவும் ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு நம்பிக்கையான ஆசாமியாக இருக்கிறாயே, ஏன் அன்றாடம் காட்சியாக டாக்ஸி ஓட்டுகிறாய்? என்னிடம் வந்து எனக்கு டிரைவர் வேலை பார், மாதம் நூறு ரூபாய் தருகிறேன் என்றார் அவர். ஒப்புக்கொண்டான். டிரைவராக ஆரம்பித்தான். வீட்டு சாமான்கள் வாங்குவதையும் கவனித்துக் கொண்டான். பின்பு ஆதிமூலத்தின் சில்லறை கணக்குகளையும் கவனிக்க ஆரம்பித்தான். ஒரு பைசா தொடாமல் நெருப்பாக இருந்தான். ஆதிமூலத்துக்கு அவன் பேரில் நம்பிக்கை ஏற்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கை வலுத்தது. ஆதிமூலத்தின் தொழில் கொஞ்சம் நிழலானது. வாங்கல் விற்றல், எதையும் வாங்குவார், வாங்கின சூட்டில் விற்று விடுவார். இந்த சாமர்த்தியம் சங்க காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையாக அவர் குடும்பத்தில் வந்தது. ரத்தத்தில் ஊறிப்போன சாமர்த்தியம். வாய் சவடால். அவர் முக்கியமாக வாங்கி விற்பவை இவைதான்: டிரான்சிஸ்டர்கள், கார், ரெஃப்ரிஜிரேட்டர் முதலியவை. கௌரவமான பித்தலாட்டம். வருமான வரி ஆட்களை சமாளிக்க சாமர்த்தியமான கணக்கு. மொத்த வியாபாரமும் டெலிபோன் பேச்சில்தான். தயாராக தண்ணீராக ஓடும் பணம். எதையும் கேள்வி கேட்காமல் வாங்குவார். ஒரு தடவை நொடிந்து போன ஒரு சர்க்கஸ் கம்பெனிக்காரர்கள் அவரிடம் இரண்டு யானைகளை விற்க பார்த்தார்கள். ஆதிமூலம் திருவல்லிக்கேணி கோவிலில் விசாரித்து அவர்களுக்கு யானை தேவையில்லை என்று கண்டுகொண்டு அந்த யானைகளை வாங்க மறுத்துவிட்டார். இந்த ஒரு தடவை தான் மறுத்திருப்பார். சாதாரணமாக வர்ஜியா வர்ஜியம் இல்லாமல் வாங்குவார். சமீபத்தில் டாக்டர் நரசிம்மாச்சாரி என்பவர் தன்னுடைய M S F R C S London, F R C S Edinburgh, டிகிரிகளுடன் காலமானார். பெரிய நரம்பு வைத்திய நிபுணர். அவர் வைத்திருந்த எலக்ட்ரோ என்சிலோகிராம் மன்னிக்கவும் என்கிற கருவியை ஆதிமூலம்தான் வாங்கினார். அவருக்கு எலக்ட்ரோ என்செஃபோலோகிராமுக்கும் ஒரு குடைக்கும் வித்தியாசம் தெரியாது. இருந்தும் வாங்கினவுடன் அதை தூசி கூட தட்டாமல் வடக்கே ஒரு ஆஸ்பத்திரிக்கு விற்றுவிட்டார். ரூபாய் எட்டாயிரம் லாபம் அவருக்கு. அவர் வியாபார வெற்றிக்கு காரணம் உடனே பணம். அனாவசியாக கேள்விகள் கேட்பது கிடையாது. எழுத்து விவகாரம் கிடையாது. குமாரசாமி அவர் டிரைவர், காரியதரிசி இத்தியாதி. ஒரு சோஷலிஸ்ட். செய்தித்தாள்களின் பாஷையில் ஒரு ஆதார இடதுசாரி சோசலிஸ்ட். அவன் மனதில் தன் நிலைமைக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம் வெறுப்பைத்தான் ஏற்படுத்தியது. தான் தினமும் பத்து மணி நேரம் உழைத்து மாதம் நூறு ரூபாய் கிடைக்கிறது. ஆதி மூலம் பேச்சு வாக்கில் பத்தாயிரம் இருபதாயிரம் என்று புரட்டி விடுகிறார். இந்த நிலை ஏன், ஏன் இந்த வித்தியாசம் என்கிற கேள்விக்கு பதிலாக அவனுக்கு இரண்டு வழிகள் தான் புலப்பட்டன. எங்கள் இருவருக்கும் உள்ள நிலை வித்தியாசம் மறைய வேண்டுமானால் ஒன்று ஆதிமூலத்தின் மகளை நான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும், அல்லது அவர் பணத்தில் பெரும் பகுதியை சமயம் பார்த்து அபே செய்ய வேண்டும். இதனால் சோசலிஸ்டுகள் எல்லோருமே திருடர்கள் என்று நான் சொல்லவில்லை. குமாரசாமி அப்படி, அவ்வளவுதான். முதல் முயற்சியில் தீவிரமாக இறங்கினான். ஆதிமூலத்தின் பெண் பெயர் பார்வதி. அழகான அசடான பெண். வயது பதினெட்டு பிளஸ். சட்டை சுற்றளவு முப்பத்தி ஆறு, ஐக்கியூ முப்பத்தி ஆறு. அவளை தினமும் காலேஜிற்கு காரில் கொண்டு போய் விடுவது அவன் வழக்கம். ஒரு அக்டோபர் மாதத்தின் இளம் காலையில் குமாரசாமி தன் சோசலிச காதல் முயற்சியை ஆரம்பித்தான். காரின் கண்ணாடி வழியாக பார்வதியை பார்த்து சிரித்தான். பார்வதி பதிலுக்கு அவனை பார்த்து சிரித்தாள். குமாரசாமிக்கு உற்சாகம் பிறந்துவிட்டது. மறுநாள் ஒன்னேகால் ரூபாய் கொடுத்து தலை வெட்டி கொண்டு, அதுவும் மிஷின் போடாமல் டினோப்பால் போட்டு துவைத்த வெள்ளை சட்டை அணிந்து கொண்டு அவளை காரில் பார்த்து சிரித்தான். அவள் பதிலுக்கு சிரித்தாள். ஆஹா, அந்தஸ்து பணம் எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கும் ஒரே மந்திரம் காதல் என்று எண்ணி மறுதினம் அவளுடன் பேச்சு கொடுக்க எண்ணி உற்சாகத்துடன் சித்தூராணி பத்மினி என்கிற திரைப்படம் போல் அவன் உற்சாகம் வந்த வேகத்தில் போய்விட்டது. ஏன், என்னாயிற்று? அந்த பெண் பார்வதி தோட்டக்கார ஏழுமலையை, வயது ஐம்பத்தி ஏழு, பார்த்து கூட அப்படித்தான் சிரித்தாள். அப்புறம் அவர்கள் வீட்டு கன்றுக்குட்டி லட்சுமி, வயது அரை, அதையும் பார்த்து கூட அப்படித்தான் சிரித்தாள். சுலபத்தில் முத்து போன்ற பல்லை காட்டும் அந்த பெண் அன்று மாலையில் கடற்கரையில் சக வயது வாலிபன் ஒருவருடன் உல்லாசமாக நடந்து கொண்டு சென்றதை பார்த்ததும் அவன் காதல் முயற்சி ஊதி அணைக்கப்பட்டு விட்டது.
இது நமக்கு உதவாது என்று கைவிட்டுவிட்டு இரண்டாவது முயற்சியில் தீவிரமாக மனதை செலுத்தினான். என்ன அது? ஆம், பெரிய திருட்டு. என்னதான் ஆதிமூலத்துக்கு அவன் பேரில் நம்பிக்கை இருந்தாலும் அவர் அவனிடம் இதுவரை இருநூறு முன்னூறுக்கு மேல் பணம் ஒப்படைத்ததில்லை. ஆனால் நம்பிக்கை மட்டும் நாளாக நாளாக ஏறிக்கொண்டு வந்தது. குமாரசாமி நிறைய தொகை பிடிபடும் நாளுக்காக காத்து கொண்டிருந்தான். ஒரு தடவை அவனிடம் அவர் ஆயிரம் ரூபாயை கொடுத்து பேங்கில் கட்டச் சொன்னார். அப்பொழுது ஆசை அவனுக்கு தட்டியது. கடைசி நிமிடத்தில் மனம் மாறியது. இந்த ஆயிரத்தை கட்டிவிட்டால் இன்னும் நம்பிக்கை அதிகமாகும். நிஜமாக பெரிய தொகை புரளும் போது பார்த்து கொள்ளலாம் என்று காத்திருந்தான் அவன். காத்திருந்தான், காத்திருந்தான். கேலண்டர் நாட்கள் கிழிந்தன. அந்த சந்தர்ப்பம் வரவில்லை. அவன் பொறுமையை ஆதிமூலம் நிறைய சோதித்தார். அந்த ஆயிரத்துடனேயே ஓடியிருக்கலாம் என்று வருத்தப்பட்டு கொண்டான் அவன். ஆனால் அந்த சந்தர்ப்பம் வராமல் இல்லை. காத்திருந்த தினம் ஒரு வியாழக்கிழமை அன்று வந்தது. நேரம் காலை பத்து மணி. டெலிபோனை வைத்துவிட்டு ஆதிமூலம் அவனை கூப்பிட்டார். சக்கர செட்டியார் வீடு தெரியுமா உனக்கு என்றார் அவர். தெரியும் சார் என்றான் குமாரசாமி. அவர்கிட்ட இந்த கவரை கொடுத்துட்டு, நீளமான தடிமனான கவர் மேஜையின் மேல் இருந்தது. அவர்கிட்ட ஒரு அம்பாசிடர் கார் இருக்கும், அதை ஓட்டிக்கிட்டு வந்துரு. கடைசியில காரை விற்க சம்மதிச்சிட்டாரா சார்? ஆமா, பதினாயிரத்து சொச்சத்துக்கு தீந்து போச்சு. தொண்ணா தொள்ளாயிரம் மைல் தான் ஓடி இருக்குமா. வரும்போது நம்ம சம்பந்தம் கேரேஜில் கொண்டு காட்டி என்ஜினை பார்த்து எத்தனை மைல் ஓடி இருக்கும்னு பாத்துக்க சொல்லு. என்ன இந்தா பணம், ஜாக்கிரத. குமாரசாமிக்கு அந்த உரையை வாங்கும் பொழுது முதுகு பக்கம் ஒரு ஐஸ் நதி ஓடியது. இதுதான், இதுதான், இந்த சமயம்தான், இந்த சமயம்தான் இது என்று எண்ணிக்கொண்டான். சரிங்க சார், நம்ம காரை எடுத்துக்கிட்டு போகவா என்று அவன் கேட்டான். முட்டாள், வரும்போது ரெண்டு காரையும் ஓட்டிட்டு வருவியா? ஐயோ மறந்துட்டேன் சார் என்று கூறிவிட்டு சிரித்தான் குமாரசாமி. குமாரசாமி ஜாக்கிரத, பதற்றமே காமிக்காத, டாக்ஸியில போ, பணம் பத்திரம் என்ன? கவலைப்படாதீங்க சார், பத்திரமா சேர்த்தறேன் என்றான் அவன். வீட்டு காம்பவுண்டை விட்டு வெளியே வந்ததும் அவனுக்கு வியர்வையில் சட்டை உடலுடன் ஒட்டி கொண்டது. பத்தாயிரம் ரூபாய். இந்த தருணத்தை விட்டால் இனி எங்கே கிடைக்கப் போகிறது? இப்போது மணி என்ன? பத்தே கால். எங்கே போகலாம்? முதலில் சென்னையை விட்டு வெளியே போக வேண்டும். எங்கே எங்கே என்று தீர்மானிக்கவில்லை இன்னும். பையில் உறை கனத்தது. எதிரில் வந்த டாக்ஸியை துரத்தி நிறுத்தி தானே அதன் கொடியை மடக்கிவிட்டு ஏறிக்கொண்டான். நல்ல வேளை டாக்ஸி டிரைவர் அவனுக்கு தெரிந்தவன் இல்லை. எழும்பூர் ஸ்டேஷனுக்கு போப்பா. எழும்பூர் ரயில் நிலையத்தில் உயரமான போர்டில் வண்டிகள் புறப்படும் நேரத்தை அவசர அவசரமாக அவன் படித்துக் கொண்டிருந்த போது அவன் தோளில் ஒரு கை பட்டது. திரும்பினான். பக்கத்து வீட்டு டிரைவர் கதிரேசன். என்ன குமாரசாமி, பார்த்து ரொம்ப நாளாச்சு, எங்க இந்த பக்கம்?
இவன் எங்கே வந்தான்? பூஜை வேளையில் குருஷேவ் நுழைந்தது போல. ஐயாவுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வர்றார், வண்டி கொண்டு வந்திருக்கேன் என்றான் குமாரசாமி. இப்ப எந்த வண்டி வருகிறது? தயங்காமல் திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் லேட்டு, டெலிபோன்ல சொன்னாங்க. பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்க போறேன். சரி, அப்புறம் பார்க்கலாம் என்ன என்று கலந்து கொண்டு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் ஒன்றை வாங்கி கொண்டு ஒரு வாயிலில் நுழைந்து தள்ளியிருந்த மற்றொரு வாயில் வழியாக ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தான். என்ன சந்தேகத்துக்கிடமாக நடந்து கொண்டேன் நான் என்று யோசித்தான். கதிரேசன் என்னை எழும்பூரில் பார்த்ததாக சொல்லிவிடுவானே. டாக்ஸி பாய்ந்து டாக்ஸியில் ஏறி சென்ட்ரல் என்றான். டாக்ஸி விருட்டென்று ஓடி திரும்பிச் செல்லும் போது அவனை கதிரேசன் மறுபடி பார்த்து விட்டான். அவன் தலைக்கு மேல் ஒரு கேள்விக்குறி தெரிந்தது. இதையெல்லாம் இப்போது யோசிக்க நேரமே இல்லை. முதலில் இந்த ஜில்லாவை விட்டு வெளியேற வேண்டும். சென்ட்ரல் நிலையத்தில் பரபரப்பில் மேலே தொங்கிக் கொண்டிருந்த ஒலிபெருக்கி விஜயவாடா, நாக்பூர், இட்டார்சி வழியாக புதுடெல்லி செல்லும் கிராண்ட்ரக் எக்ஸ்பிரஸ் இன்னும் சில நிமிஷங்களில் முதல் பிளாட்பாரத்திலிருந்து டெல்லி. ஆம், அங்குதான் போக வேண்டும். தலைமறைவாக இருக்க தலைநகரம்தான் சரி. உடனே டிக்கெட் ஜன்னலுக்கு ஓடினான். சம்பளத்தில் பாதி தனியாக பேண்ட் பைக்குள் இருந்தது. அதில் நாற்பத்தைந்து ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கினான். அந்த பணம் அது பத்திரமாக ரத்தினமாக உரைக்குள் உறங்கிக் கொண்டு சுலபமாக அந்த பை கனத்தது. அதை தொட்டு கொண்டதும் தைரியம் பிறந்துவிட்டது அவனுக்கு. டெல்லிக்கு போகலாம், மீசையை எடுத்து விடலாம், பாஷையை மாற்றிக்கொள்ளலாம், இருபது லட்சம் ஜனங்களுக்குள் சுவடே தெரியாமல் மறைந்து விடலாம், தப்பித்து விடலாம். கிளம்பிக் கொண்டிருந்த ரயிலில் தொத்தி ஏறிக்கொண்டான். பிட்ரகுண்டா வரை கூட அவன் படபடப்பு அடங்கவில்லை. பையில் எத்தனை ரூபாய்? பதினாயிரத்து சொச்சம். எத்தனை நோட்டுகள் இருக்கும்? அந்த நோட்டு கத்தைகளை ஒன்றுவிடாமல் தடவி தடவி எண்ணி பார்க்க அவன் விரல்கள் துருதுருத்தன. ரயில் வண்டியில் தனிமையான இடம் எது? அங்கு சென்று கதவை தாளிட்டுக் கொண்டான். அந்த உரையை எடுத்தான். ஓரத்தில் கிழித்தான். திறந்தான். உள்ளே சீல் வைக்கப்பட்ட மற்றொரு உறை இருந்தது. அவனுடைய கை நடுங்கியது. ரயில் வண்டியின் சப்தத்துக்கும் மேலாக திடும் திடும் என்று ஒரு சப்தம் கேட்டது. உன்னிப்பாக கேட்டதில் அது அவன் இதயம். நனைந்த விரல்களால் அந்த உரையை கிழித்தான். திறந்தான். உள்ளே கத்தை கத்தையாக நூறு நூறாக நோட்டுகள் இருக்கும் என்றுதான் எதிர்பார்த்தான். இல்லை, அழகாக அளவாக வெட்டப்பட்ட வெறும் வெள்ளை காகிதங்கள் இருந்தன. அவற்றின் மேலாக இருந்த காகிதத்தில் எழுதியிருந்தது இப்படி: குமாரசாமி, உன்மேல் நம்பிக்கை வைக்கலாமா என்று பரிசோதனை செய்யவே நான் இப்படி செய்திருக்கிறேன். நீ நம்பிக்கையுள்ள ஆளாக இருந்தால் இந்த கவரை கிழிக்காமல் சர்க்கரை செட்டியாரிடம் சேர்த்திருப்பாய். அப்படி செய்யாமல் கிழித்து இந்த கடிதத்தை படித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால் திரும்பி வரவே வராதே, ஒளிந்து போ. ஆதி மூலம். வண்டி தண்டவாளத்தில் இரக்கமின்றி மாறி மாறி கடகடவென்று சிரித்தது.
sujatha எழுதிய குமாரசாமி ஒரு சோஷலிஸ்ட் சிறுகதை முற்றும். இந்த கதை செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல கணையாழி இதழில் வெளிவந்தது. நன்றி.